தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த கும்பராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கிற சனி பகவான் ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சன உண்மை. சனி வக்கரம் அடையிறதுனால சனி பயிற்சியினால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் சில நன்மையான காலத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறீர்கள். யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அதை ஜீரணிக்க முடியாத விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது இந்த காணொலியை முழுக்க பாருங்கள். 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில் தங்கும் சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். சனி 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகாலம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி 29ஆம் தேதி நவம்பர் 15ஆம் தேதி வக்கரகாலம் முடிவுக்கு வரும். இந்த சனி பயிற்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு வக்கர காலத்தில் தொழில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டங்கள் தீரும், கடுமையான நெருக்கடியிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. இப்படிப்பட்ட இந்த வக்கரகதியானது இந்த காணொலி முழுக்க நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை கணித்து சனி வக்கரத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க வீடியோவை போட்டிருக்கேன். இது சாட்டன் ரெட்ரோகிரேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சனி வக்ரம் அடையும் போது யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கு நன்மையான காலம். இந்த பெயர்ச்சி பலன் அப்படியே நடக்கும் உங்கள் ஜாதகப்படி இருந்தால். சனி வக்ர காலத்தில் சனியோடைய பவர் இருக்குது. இப்போ யாருக்கெல்லாம் என்ன பலனை கொடுத்ததோ அது ஆப்போசிட்டாக கொடுக்கும். ஒருத்தங்க கெட்ட பலனாக இருந்தால் நன்மையும், நன்மை பலனாக இருந்தால் கெட்டதும் கொடுக்கும். இந்த காணொலியை முழுக்க பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் தசா இருப்பெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து கட்டம் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு கீழே தசா புத்தி தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது அப்புறம் இந்த காணொலியை முழுக்க பாருங்கள், புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.
தசாபுத்திலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் மொதல் தசை என்ன, அது எவ்வளோ இருப்பு காலம் அப்படிங்கிறது ராசிக்கு கீழே இருக்கும். இல்லை எனக்கு புரியல அப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணவும் நான் செய்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து மொதல் திசையில் எத்தனை வருஷம், அடுத்தடுத்த திசையில் முழு முழு திசை வரும், முழு திசையாக உங்களுக்கு காண்பிக்கும். இந்த பதிவானது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்க, இது சூரியனுடைய நட்சத்திரம். தசாபூத்தி காலங்கள் மொத்தம் 6 வருடம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 3 வருடத்தை எடுத்துக்கிறேன். சந்திரன் ஒரு 10 வருஷம், செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம். மொத்தம் 3 + 10 + 7 20 வயசு வரைக்கும் உங்கள் தசா காலங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் 20 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இருக்கும் அப்படின்னா, சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து சஞ்சாரிக்க இருக்கக்கூடிய காலத்தில் வக்கரமடைந்த இந்த காலகட்டத்தில் ஒரு தேவையில்லாத பேச்சுக்கள் ஏதாவது இருந்தால் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது முன்னுக்கு பின்ன முரணாக பேசி வம்பில் மாட்டிக்காதீங்க. அது வீட்டில், குடும்பத்தில் கூட, வெளியிடத்துலையும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை மொத்தமாக ஒழிக்கணும். வண்டி வாகனங்கள் செல்ற போது கவனமாக இருக்கணும். முழுக்க முழுக்க வாகனங்களில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் அப்படிங்கிறது அவசியமாக தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காரியங்கள் இருக்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய விஷயங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தி ஆகக்கூடிய நல்ல நிலைமை அப்படிங்கிறது உருவாகும். சில பேர் இந்த செகண்டரி, ஹையர் செகண்டரி, அப்புறம் வந்து உங்களுடைய உயர்கல்வி படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் போய் ஃபாரினில் போய் படிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் பிஆர்ஓ அப்ளை பண்ணால் கிடைக்குமா இந்த காலகட்டத்தில் அப்படின்னா, உங்களுக்கு நான் 24 வயசுக்குள்ளே சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமாக ராகு திசை நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஃபாரின் போகிற அமைப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் டாக்டர்ஸ் ஆகக்கூடிய நிலையும் வரும். சில பேருங்க இல்லைங்க ராகு திசை ரொம்ப அவயோகமாக இருக்குது அப்படின்னா தான் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்தா தான் அந்த ராகு திசை உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கு. சில பேருக்கு அவமானம், அசிங்கம், பிரச்சனைகள், பெண்களால் பிரச்சனைகள், சட்ட ரீதியான வம்பு வழக்கு, முக்கியமான இடத்துல அவமானப்படுறது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த திசையில் செவ்வாய் திசையில் இருக்கும், சரிங்களா? இந்த செவ்வாய் திசைக்குள்ளே மிகப்பெரிய நல்லது உங்களுக்கு நடக்கும். அதாவது இந்த சூரிய சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறதே ஒரு நல்ல திசையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து செவ்வாய் வரைக்குமே ஸ்போர்ட்ஸ் ஹேண்டிலிங் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலம்லாம் சில பேர் அறுவை சிகிச்சை செய்யக்கூடியது சிலது அமைப்பு வரும்.
அடுத்தது ராகு திசை 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும். இந்த ராகு திசையை பற்றி தான் முன்ன பதிவு சொன்னேன். இந்த ராகு நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மையான திசை, இல்லை அப்படின்னா அவயோக திசையாயிடும். இந்த ராகு திசை ரிஷப ராசிக்கும் ரிஷப லக்னத்துக்கும் நட்பு தான். இருந்தாலும் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பள்ளி கல்வியில் ஒரு சில தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லேருந்து நீங்கள் விலகி வர்றது ரொம்ப நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். உடன் பிறந்தாலும் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். தடைகள் நிவர்த்தியாகும். அம்மாவுடைய உடல்நிலையில் அக்கறை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு திசையப்போ நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ராகு வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற ராகுமா இல்லை அவயோகத்தை கொடுக்குற ராகுமான்னா நீங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அந்த ராகு திசையை பற்றி முழுக்க விரிவாக நான் சொல்லுவேன். கணித்து துல்லியமாக தரப்படும். அதன் பிறகு ராகு திசை வந்து உங்களுக்கு நல்ல தொழில் அமைப்பு, உடல் ரீதியான ஒரு மனசு அப்படிங்கிற உடல் ரீதியான விஷயங்களிலும் தந்தையார் வழியில் ஒரு சில பிணக்குகள், தந்தையார் வழி உணர்வுகளால் ஒரு சில ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய காரணகர்த்தாவாக இந்த காரியம் நடக்கிறது. அடுத்தது குரு திசை 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும். இந்த குரு திசையில் மிக நன்மையான திசையான்னு கேட்டால் ரிஷப ராசிக்கு சுக்கிரனுடைய ராசி குரு ஆகாதவராக இருந்தாலும் நல்ல குடும்ப அமைப்பு, நல்ல விஷயங்கள் எல்லாமே அமையும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். லேட் மேரேஜ் நடந்திருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும். மிகப்பெரிய நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நடந்தே ஆகும். இந்த குரு திசையில் நல்ல நன்மைகள் கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கிறதுனாலையும் ஒரு சில குரு நீசமானாலோ வக்ரம் அடைஞ்சாலோ உங்களுக்கு சில பாதகங்கள் இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப லக்னமாக இருக்கிறோம் அப்படின்னா 8க்கும் 11க்கும் உடையவர் இந்த குரு. அப்படிங்கும்போது சிறு சிறு கண்டங்கள் பாதிப்புகள் கொடுப்பார். அதே நேரத்தில் நிறைய பணப்புழக்கங்களையும் கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். தொழிலில் அதிகமான முயற்சிகள் பண்ணி இந்த சனி இந்த குரு திசையில் தொழிலில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, நிறைய கடன் வாங்காதீங்க, அதிகமாக பேசி எதிரிகளை உருவாக்காதீர்கள். நோய் வர வாய்ப்பே இல்லை. இருக்கிற நோயை நிவர்த்தியாகி நல்லபடியான காலகட்டமாக அந்த சனி வக்ரம் இந்த குரு திசையில் செயல்படும். அடுத்தது சனி திசை 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும். இந்த சனி திசை இருக்கிறதுல சனி வக்ரத்துக்கு ஆகாத ஒரு திசைனா இதுதான். ஆனால் ரிஷப ராசிக்கும் ரிஷப லக்னத்துக்கும் இவர் நட்பு திசை. இருந்தாலும் சனி திசை தன்னுடைய 9க்கு 10க்கும் உடையவர் சனி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும். எதில் சனி வக்ரம் எங்கே இருக்கார்? 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ பூர்வீக வழியிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், தொழில் விஷயத்துலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய முதலீடுகள் போடக்கூடாது, கடன் அடைக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அடுத்தது புதன் திசை 73 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும்.
இந்த ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது, அதையும் பண்ணிக்கங்க. சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்கள். சனிக்கிழமையில் சனி ஹோரையில் இவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலனாலும் மினிமம் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இந்த சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் அடைந்த போது சனியோட பிரதிபலன் கம்மியாகிறதுனாலும் ஒரு சில இடைஞ்சல்களை கொடுக்கறதுனால விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் கண்டிப்பாக பிடிச்சிக்கோங்க. இந்த ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரக்கான அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பிரம்மன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.